தவறுகளை திருத்திக் கொள்வதில் தவறில்லை, அந்த தவறுகளை பழக்கப்படுத்திக் கொள்வதுதான் தவறு. இது கௌரவத்தையும் சுயமரியாதையையும் கேள்விக்குறியாக்கிவிடும். செய்யும் தொழிலிலோ உத்தியோகத்திலோ அடுத்தவர் துணையுடன் சாதிக்க துடிக்கும் உதவி செய்யும் சக மனிதர்களை, நண்பர்களை எப்பொழுதும் தன் வசப்படுத்தி தன்னிடம் தக்க வைத்துக் கொள்ளும் திறமையும் அறிவு கூர்மையும் கொண்ட பெரும் மதிப்பிற்குரிய சிம்மம் ராசியில் பிறந்த தன்மானமிக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்படியோ ஒரு நண்பர் மூலம் செய்ய வேண்டியதை செஞ்சு நமக்கு சாதகமாக காரியம் முடிய ஏற்பாடு செய்தாகி விட்டது. அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. கொடுக்க வேண்டியதை கொடுத்து செய்ய வேண்டியதை செஞ்சிட்டோம், காரியம் முடிஞ்சிடும். ஆனா அந்த பெண்ணைத்தான் நம்ப முடியல, நினைச்சா பயமா இருக்கு. அந்த பொண்ணு சப்போர்ட் பண்ணிரும், ஆனா இந்த பொண்ணு ஏதாவது சிக்கல் பண்ணுமா, ஏதாவது சரி செய்து கெடுத்து விடுமா, பணத்தை வேற எவ்வளவு செலவு செய்துட்டோம் என்ற ஆழ்ந்த சிந்தனையில் உள்ள சிம்மம் ராசியில் பிறந்த சகோதர சகோதரியே, இந்த வாரம் உங்களின் தனிப்பட்ட காரியங்களை சாதித்துக் கொள்வதற்காக உத்தியோகம், தொழில், வேலை எதுவாக இருக்கட்டும், வீடு, நிலம், சொத்து, அதுல இருக்கிற மறைமுக சிக்கல்களை, தடைகளை, முட்டுக்கட்டையை நீக்குவதற்கு உங்களுடைய அறிவு கூர்மையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி சில முயற்சிகளை எடுப்பீங்க. சில நபர்களுடைய உதவியை நாடுவீங்க, சில பணமும் செலவழிப்பீங்க, அது வெற்றி அடையும். கூடவே சில பெண்களால் கெட்ட பேரு, அவமானம் வரலாம். அதே மாதிரி வேற ஒரு பெண்ணால நன்மையும் இருக்கு. குறிப்பா நீங்க எவ்வளவு நேர்மையானவராக, நாணயமானவராக, பரிசுத்த உள்ளம் கொண்டவராக இருந்தாலும் கூட இப்ப இருக்கிற கிரக நிலைகளுக்கு, அமைப்புக்கு ஒரு பெண்ணால் கெட்ட பெயரும் அவமானமும் பட வேண்டிய காலகட்டமாக வந்துள்ளது. அதனால பெண்கள் விஷயத்துல முன்னெச்சரிக்கை அவசியம். அம்மாவாக கூட இருக்கலாம், மனைவியாக கூட இருக்கலாம், மகளா இருக்கலாம், அக்கா தங்கச்சியா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். பெண் குடுக்கல் வாங்கல், பணம், நகை, இந்த மாதிரி விஷயத்துல கூட வந்துடலாம். அதனால எந்த பெண்ணாக இருந்தா என்ன, முன்னெச்சரிக்கையோடு இந்த வாரம் நடந்து கொள்ளவும். கணவன் மனைவிக்குள்ளார ஒருவருக்கு ஒருவர் குற்றம் சுமத்தி கொண்டு பழிய போட்டு கொண்டு சண்டை பண்ணிக்கணும்னு வந்திருக்கு.
சிம்ம ராசியில பிறந்துக்கிறீங்க, உங்களுக்கே நல்லது கெட்டது தெரியும், இயற்கை இயற்கையோட நியதி என்னங்கிறது தெரியும். நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது இல்லை, ஆனாலும் நேரம் அப்படி இருக்கு. காரணம் ஏன்னு கேட்டால், சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் பாதக ராசியில போய் உச்சமாகுது. அப்ப எண்ணங்கள் புறம் பாதகமா குறுக்கு வழியில எதிர்மறையா உற்பத்தி ஆயிடும். செவ்வாய் நீச்சம், உடனே அதை தெரிஞ்சுக்கிட்டு பின் வாங்கிக்குவீங்க. அதனால ஆபத்து இல்லை, நன்மைதான். இன்னும் சொல்ல போனா தீர்க்க முடியாத பல சிக்கல்களை தீர்க்க போறீங்க. ஒரு மிகப்பெரிய தொழிலதிபருக்கு உண்டான மூல வலிமை, அறிவு கூர்மை இந்த வாரம் உங்களுக்கு வரும். இது உங்க வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காலகட்டம் இது. அதுக்காக குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார கெடுத்துக்க வேணாம், மன நிம்மதியை கெடுத்துக்க வேணாம். தொழிலுக்காக, உத்தியோகத்துக்காக, வேலைக்காக பணம் கொஞ்சம் விரயமாகவும் செலவாகவும் செய்யுங்க, தப்பு இல்லைங்க. பிள்ளைங்க அவங்க முன்னேற்றத்துக்காகவும் பணம் செலவழிக்க வேண்டியது கட்டாயம் வந்திருக்குது. செலவு பண்ணுங்க, செலவு பண்ணுவீங்க, கடன் வாங்கியாவது செலவு பண்ணுவீங்க. அனைத்தையும் சமாளிக்கும் வல்லமையும் திறமையும் உங்களுக்கு உண்டு. தொழிலையோ உத்தியோகத்திலேயோ திடீர்னு பொருளாதார வளர்ச்சி இந்த வாரம் நிச்சயம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பா மக நட்சத்திரம் பிறந்திருந்தா வருகிற இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமையும் முப்பதாம் தேதி புதன்கிழமை ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெசாலக்கிழமை மதிய மதியத்துக்கு மேல ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதியத்துக்குள்ள, மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணிக்குள்ள காலையில பதினோரு மணிக்குள்ள நல்ல நாளா இருக்கு. இருக்கிற அனைத்து முயற்சிகளும் காரியங்களும் வெற்றிகளை தரும், மதிப்பும் மரியாதையும் கூடும், லாபங்கள் கிடைக்கும், வளர்ச்சி பெறும். அதே போல வர இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை, முப்பதாம் தேதி புதன்கிழமை, முப்பதாம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் நாலு மணிலிருந்து ஒன்னாம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விசாலக்கிழமை மதியம் ரெண்டு மணி வரைக்கும், ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேலே, மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலையில் பதினோரு மணி வரைக்கும் நாள் சரியில்லை. இந்த நாளில் நீ எதை செஞ்சாலும் போட்டி, பொறாமை, வாக்குவாதம், தடுமாற்றம், சிக்கல்கள், தடைகள் உருவாகும். இந்த நாளில் பொறுமையும் நிதானமும் அவசியம், சகிப்புத்தன்மை அவசியம். நீங்கள் பூர நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா வர இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை, முப்பதாம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே, ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விசாலக்கிழமை மதியம் ரெண்டு மணிக்குள்ள, ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை சா மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே, மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதியம் ப பன்னெண்டு மணிக்குள்ள நாலு நல்லா இருக்கு.
நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் முயற்சிகள் எடுத்தாலும் வெற்றிகளை தரும். அதை போல் வர முப்பதாம் தேதி புதன்கிழமை ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விசாலக்கிழமை மதியம் ரெண்டு மணிக்கு மேலே, ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்குள்ள, மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை ம மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே, நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினொன்று மணிக்கு உள்ள நாள் நல்ல நாளாக இல்லை. காரிய தோல்வி, கஷ்டம், பிரச்சனை, மன உளைச்சல், வம்பு வழக்கு, வாக்குவாதம் வரும்னு வருது. இந்த நாளில் நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை அவசியம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை, முப்பதாம் தேதி புதன்கிழமை மாலை நாலு மணிக்கு மேலே, ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விசாலக்கிழமை மதிய மதியம் ரெண்டு மணிக்குள்ள, ரெண்டாம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து, மூணாம் தேதி சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள நாள்லாம் நல்லா இருக்கு. இந்த நாளில் நீங்கள் செய்கிற காரியம் எதுவாக இருந்தாலும் செய்யுங்க, வெற்றியை தரும். அதே போல் வர முப்பதாம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் நாலு மணியிலிருந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விசாலக்கிழமை மதியம் ஒரு மணிக்குள்ள, ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விசாலக்கிழமை மதியம் ரெண்டு மணிக்கு மேலே, ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்குள்ள. அதே மாதிரி சனிக்கிழமை மூணாம் தேதி சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் நாள் சரியில்லை. குறிப்பாக நண்பர்களே, பூர நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த நாட்களில் தான் பெண்களால் அவமானம், கேவலம், நஷ்டம் வரும். முன்னெச்சரிக்கை அவசியம். இதை வந்து மனசில் பதிய வச்சுக்கிங்க. உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தா வர முப்பதாம் தேதி புதன்கிழமை ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விசாலக்கிழமை மதியம் ரெண்டு மணிக்கு மேலே, ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்குள்ள, மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் நாளாக உள்ளது. நீ எடுக்கிற காரியம், செய்கிற காரியம் எல்லாம் வெற்றியை தரும், நல்ல பேர் கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. அதை போல் வர முப்பதாம் தேதி புதன்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே, ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விசாலக்கிழமை மதியம் ஒரு மணி வரைக்கும், ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து, மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் நாள் சரியில்லை. இந்த நாளில் உங்களுடைய கௌரவம், மரியாதை, செல்வாக்கு பெண்களால் பாதிக்கப்படலாம், பிரச்சனைகள் வரலாம், காரிய தோல்வியை தரலாம், குடுக்கல் வாங்கல காசு போன விஷயத்துல பிரச்சனை வரலாம். அதனால இந்த மாதிரி விஷயத்துல இந்த நாளில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோட நிதானமாக நடந்துக்குங்க. அவமான அவ அவமரியாதை வர மாதிரி இந்த மாதிரி நாளில் தான் வரும். அதனால முன்னெச்சரிக்கை. பொதுவாக இந்த வாரம் உங்களுக்கு நீங்கள் சூட்சமமாக யோசித்து உங்களுக்கு சாதகமாக எடுக்கும் சில காரியங்கள், நடவடிக்கைகள் வெற்றிகளை தந்து உங்களை வளர்ச்சியை நோக்கி, முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு செல்லும் வாரமாக வந்துள்ளது. வாழ்த்துக்கள், வணக்கம்.